உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே. என்னிடம் நம்பிக்கை கொள்ளும் எவரும் என்றுமே சாக மாட்டார் என்கிறார் ஆண்டவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இது யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் ஐந்து திருவசனங்கள் பதினேழிலிருந்து முப்பது வரை. அக்காலத்தில் இயேசு யூதர்களிடம், என் தந்தை இன்றும் செயலாற்றுகிறார், நானும் செயலாற்றுகிறேன் என்றார். இவ்வாறு அவர் ஓய்வு நாள் சட்டத்தை மீறியதோடு நில்லாமல் கடவுளை தம் சொந்த தந்தை என்று கூறி தம்மையே கடவுளுக்கு இணையாக்கியதால் யூதர்கள் அவரை கொல்ல இன்னும் மிகுந்த முயற்சி செய்தார்கள். இயேசு அவர்களை பார்த்து கூறியது, மகன் தாமாக எதையும் செய்ய இயலாது. தந்தையிடம் தாம் காணும் செயல்களையே செய்ய இயலும். தந்தை செய்பவற்றை மகனும் அவ்வாறே செய்கிறார் என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். தந்தை மகன் மேல் அன்பு கொண்டு தாம் செய்யும் அனைத்தையும் அவருக்கு காட்டுகிறார். இவற்றை விட பெரிய செயல்களையும் அவருக்கு காட்டுவார். நீங்களும் வியப்புறுவீர்கள். தந்தை இறந்தோரை எழுப்பி அவர்களை வாழ வைப்பது போல மகனும் தாம் விரும்பியவர்களை வாழ வைக்கிறார். தந்தை யாருக்கும் தீர்ப்பு அளிப்பதில்லை. தமக்கு எல்லாரும் மதிப்பு கொடுப்பது போல மகனுக்கும் மதிப்பு கொடுக்க வேண்டுமென தீர்ப்பளிக்கும் அதிகாரம் முழுவதையும் அவர் மகனுக்கு அளித்துள்ளார். மகனை மதியாதார் அவரை அனுப்பிய தந்தையும் மதிப்பதில்லை. என் வார்த்தையை கேட்டு என்னை அனுப்பியவரை நம்புவோர் நிலை வாழ்வை கொண்டுள்ளனர். அவர்கள் தண்டனை தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டார்கள். ஏற்கனவே சாவை கடந்து வாழ்வுக்கு வந்து விட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். காலம் வருகிறது, ஏன் வந்தே விட்டது. அப்போது இறை மகனின் குரலை இறந்தோர் கேட்பர், அதை கேட்போர் வாழ்வர் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். தந்தை தம் வாழ்வின் ஊற்றாய் இருப்பது போல மகனும் வாழ்வின் ஊற்றாய் இருக்குமாறு செய்துள்ளார். அவர் மானிட மகனாய் இருப்பதால் தீர்ப்பு வழங்கும் அதிகாரத்தையும் தந்தை அவருக்கு அளித்துள்ளார். இது பற்றி நீங்கள் வியப்புற வேண்டாம். காலம் வருகிறது, அப்போது கல்லறைகளில் உள்ளோர் அனைவரும் அவரது குரலை கேட்டு வெளியே வருவர். நல்லன செய்தோர் வாழ்வு பெற உயிர்த்தெழுவர், தீயன செய்தோர் தண்டனை தீர்ப்பு பெற உயிர்த்தெழுவர். நானாக எதுவும் செய்ய இயலாது. தந்தை சொற்படியே நான் தீர்ப்பிடுகிறேன். நான் அளிக்கும் தீர்ப்பு நீதியானது. ஏனெனில் என் விருப்பத்தை நாடாமல் என்னை அனுப்பியவரின் விருப்பத்தையே நாடுகிறேன் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Those who did good will come forth to life. நல்லன செய்தோர் வாழ்வு பெற உயிர்த்தெழுவர். கிறிஸ்துவில் அன்பார்ந்தவர்களே, to accept him is life, A life of abundant peace and joy with God. To reject Him, we freely choose for death and endless separation with all, all loving and merciful God. இவரை ஏற்றுக்கொள்வது வாழ்வு, இறைவனுடன் சமாதானமும் மகிழ்ச்சியும் நிறைந்த வாழ்வு. அவரை ஒதுக்குவது சாவை நாமாகவே தேர்ந்து கொள்கிறோம். அன்பும் இரக்கமும் கொண்ட இறைவனிடமிருந்து முடிவில்லா பிரிவு. The word of God is an inexhaustible source of life. இறை வார்த்தை வாழ்வின் வற்றாத ஊற்று. இந்த தவ காலத்தில் நமக்கு அதிகமாக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சிறப்பாக நல்ல விழுமியங்களை இறைவனிடம் நாம் வந்து சேர்வதற்கு, இறைவனை அடைவதற்கு, இறைவன் பக்கம் இருப்பதற்கு வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய சித்தாந்தங்களை நமக்கு தருகிறது. ஒரு மனிதன் தன்னையே ஆராய்ந்து கொள்ள வேண்டும் என்றால், தன்னை பற்றி சுயமாக சிந்திக்க வேண்டும் என்றால் அவனுக்கு தனிமை தேவை. எந்த விதமான சத்தம் சந்தடி பராக்குகள் இல்லாமல் இருத்தல் வேண்டும். அதற்கு முதல் வாரத்திலே பாலையிலே மணலாக தனித்திரு, விழித்திரு, ஜெபித்திரு என்கின்ற வகையில் இயேசு நமக்கு ஒரு முன் மாதிரியாக அந்த நாற்பது நாட்கள் ஜெபம் தவம், தந்தையோடு அவர் கொண்டிருந்த உறவு, இறை தந்தையினுடைய விருப்பத்தை அவர் பிறப்பிலிருந்து இறப்பு வரை தன்னுடைய வாழ்வின் மூச்சாக ஏற்று வாழ்ந்தவர். பனிரெண்டு வயதிலேயே அவர் இதை தன் தாய் தந்தையருக்கு கூறுகிறார். நான் இறை இறைவனுடைய வீட்டில் இருக்க வேண்டும், இறை பணி செய்ய வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா? சிறுவர்களுடைய வாயிலிருந்து இப்படிப்பட்ட அருமையான கருத்துக்கள் வெளிப்படும். இறைவா, உமக்கு நன்றி கூறுகிறேன். சிறு பிள்ளைகளின் வாயிலிருந்து உண்மையான கருத்துக்களை, இந்த ஞானத்தை கொடுப்பதற்காக என்றும் நற்செய்தியில் படிக்கின்றோம். My Father still goes on working and I am at work too. யோவான் ஐந்து பதினேழு. என் தந்தை இன்றும் செயலாற்றுகிறார், நானும் செயலாற்றுகிறேன். என்னுள் இருந்து செயலாற்றுவது என் தந்தையே.
ஆகவேதான் ஒவ்வொரு நாளும் அவர் ஒன்று இரவிலே அல்லது காலையில் கருக்களிலே அவர் தனியாக தனிமையான இடத்திற்கு சென்று ஜெபித்தார். இயேசுவுக்கு வல்லமை இல்லையா? இருந்தது. அற்புதமான காரியங்கள் பல செய்ய முடியாதா? செய்ய முடியும். இருப்பினும் அவர் வலியுறுத்துவது, நான் தந்தையோடு இணைந்திருக்கிறேன், தந்தை என்னுள் செயலாற்றுகிறார், தந்தையே உமது விருப்பப்படி இந்த கிண்ணத்தை ஏற்றுக்கொள்கிறேன், என் விருப்பம் அன்று உம்முடைய விருப்பம். அவை செய்து முடித்த பிறகு எல்லாம் நிறைவேறிற்று என்று தன்னுடைய பணியை முடிக்கின்றார். The mission accomplished. எதற்காக வந்தாரோ அதை நிறைவேற்றியவராக இருந்தார். To accomplish so great a work, Christ is always present in his church, especially in her liturgical celebrations. மகத்தான செயலாற்ற கிறிஸ்து திருச்சபையில், குறிப்பாக திருவழிபாட்டு கொண்டாட்டங்களில் எப்பொழுதும் பிரசன்னமாக உள்ளார். இதோ இந்த நற்கருணை ஆராதனை, தொடர்ந்து நடைபெறக்கூடிய திருப்பலி, இவைகளிலே அவருடைய பிரசன்னத்தை உணர்கிறோம். அந்த பிரசன்னம் எவ்வளவு வல்லமை என்ப என்றால் பல மைல்கள் தூரமும் பாய்ந்து செல்லக்கூடிய வகையிலே அவருடைய அருள் கதிர்வீச்சு செயல்படும் செயல்படுகிறது. சாட்சிகள் எங்கே வந்து சொன்னார்கள்? நார்வேயிலிருந்து, அமெரிக்காவிலிருந்து, இங்கே இந்த பீடத்தில் வீற்றிருக்கிற நற்கருணை நாதரை பார்த்து செபித்தவர்கள் யாராவது படுத்த படுக்கையாக இருக்கிறார்கள், செபிக்க வேண்டும் என்னும் பொழுது, அப்ப அந்த நற்கருணை ஆராதனை சமயத்திலே அவர் படுத்த படுக்கையாக இருந்தாலும் படுத்திருக்கக்கூடிய கட்டிலை டிவி பெட்டிக்கு அருகிலே கொண்டு வந்து வைத்து அவருடைய ஒரு கரத்தை அந்த டிவி ஸ்கிரீன்ல அந்த நற்கருணைநாதரை தொட்டு கண்மூடி சொல்லப்படுகின்ற வார்த்தைகள் இந்த அருளை அவர் உணர வேண்டும். அப்படியே செய்தார்கள். அது எப்படிப்பட்ட நோயாக இருந்தாலும் சரி, குணம் பெறுவார்கள். அந்த விசுவாசம் குணப்படுத்தும்.
இந்த ஆடையை தொட்ட பெண்மணி குணம் பெற்றதை போல இந்த நற்கருணைநாதருடைய பிரசன்னத்தை தொட்டு நான் ஜெபிக்கிறேன் என்னும் பொழுது அவருடைய அருள் நிறைவாக கிடைக்கிறது. அதைத்தான் திருவழிபாட்டு கொண்டாட்டங்களில் எப்பொழுதும் இறைவன் பிரசன்னமாக இருக்கிறார். அந்த பிரசன்னத்தை நாம் அங்கீகரிக்கும் வகையில, அதை உணர்த்துகின்ற வகையில, பிறரும் உணர்கின்ற வகையில நாம் கொடுக்கின்ற மரியாதை சிறப்பு. அது வார்த்தையாக இருந்தாலும் சரி, பாடலாக இருந்தாலும் சரி, ரூப்ரிக்ஸ் என்று சொல்லக்கூடிய சிறு சிறு சடங்குகளாக இருந்தாலும் சரி, அவைகளிலே ஒரு பக்தி கலந்த அச்சம் நிறைந்த மரியாதை இருத்தல் வேண்டும். ஆங்கிலத்தில் சொல்லப்படுவது where angels fear to tread, fools rush in. எங்கே தேவதூதர்கள் தங்கள் குதிகாலில் நடப்பதற்கு கூட அஞ்சக்கூடிய இடத்திலே, நிலையிலே முட்டாள்கள் ஓடி விளையாடுவார்கள். அந்த பிரசன்னத்தை தெரிந்திருந்தால் அதற்குரிய மரியாதை, அச்சம் இருக்க வேண்டும். முழந்தாள் இருப்போம், செபிப்போம். Lord, during this Lenten season, nourish us with your word of life and make us one in love and prayer. வார்த்தை வடிவான இறைவா, எம் வாழ்வுக்கு வழிகாட்டும். உம்முடைய வார்த்தை எங்கள் உள்ளத்தில் ஒளி கொடுக்கும் விளக்காக, வழிகாட்டும் பாதையாக அமைய செய்தருளும். அதை நாங்கள் உணர்ந்து அதனுடைய ஒளியிலே நீர் காட்டும் வழியிலே நடக்கச் செய்தருளும். அன்று எவ்வாறு புகழ்ச்சி கீதம் பாடிய பொழுது யோர்தான் நதியானது மூடியது, ஜெரிகோ நகரத்து மதில்கள் உடைந்தது, அதே போன்று எம்மை தடுத்து நிறுத்தக்கூடிய தடைகளோ தடங்கல்களோ இவைகளெல்லாம் உம்மை பார்த்து நாங்கள் செபிக்கும் பொழுது இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் எனக்கு செவி சாய்த்தார் என்கின்ற வகையிலே நீர் எங்களுக்கு செவிமடுக்கின்றீர் என்ற நம்பிக்கையுடன் செபிக்க கூடிய வல்லமையை தாரும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
ஆமென்.
ஆமென். என் இதயம் என் இதயம் எழுந்து வாருமே, என் நிறைகள் என் குறைகள் பகிர்ந்து கொள்ளுமே, என் மனதில் என் நினைவில் நிலைத்து நில்லுமே, என் அருகில் நிதமிருந்து வழி நடத்துமே.
சோதனையின் போது சொந்தமாகவா, வேதனையின் போது தாங்கிக் கொள்ளவா, பாவம் செய்யும் போது தடுத்து நிறுத்தவா, பயந்து ஒளியும் போது பாதுகாக்கவா, அப்ப வடிவில் வா, வார்த்தை வடிவில் வா, அன்பு வழியில் வா, அயலன் வழியில் வா. அப்ப வடிவில் வா, வார்த்தை வடிவில் வா, அன்பு வழியில் வா, அயலன் வழியில் வா. தந்தை மகன் தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென்.
ஆமென்.
இயேசுக்கே புகழ்.
இயேசுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.